தம்பிகள் ரொம்ப ஆசைப்பட்டதுனால முதல் முறையா இந்த முன்னெடுப்பு. தொடர்ந்து வேளச்சேரி மட்டும் இல்லாம தென் சென்னை பகுதியில நம்ம பணி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். வெள்ளமாகட்டும், கொரோனா காலமாகட்டும், மற்ற நிகழ்வுகள் ஆகட்டும், இது எதையும் எதிர்பார்த்து பண்றது கிடையாது. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே பதினாறு ஆண்டுகளா செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். இப்ப வந்து நூறு பேருக்கு குறைந்தபட்சம் நம்ம பகுதியில வந்து ஆட்டோக்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்கோம். இப்போ இன்னைக்கு இருபது, அடுத்து இரண்டு மாதங்கள்ல மீதி கொடுக்க போறோம். அதே மாதிரி நிச்சயமாக எங்களுக்கு எங்களுக்குன்னு மட்டும் இல்ல, எங்க தம்பிகள் யாருக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினராக ஆவதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ நிச்சயமா உறுதியாக சொல்றோம், எம்எல்ஏ நிதின்னு ஒண்ணு இருக்கு. அதிலிருந்து குறைந்தபட்சம் வேலை வேளச்சேரி பகுதியில இரண்டாயிரம் நபர்களுக்காச்சும் முதல் ஆண்டிலே வந்து ஆட்டோவை கொடுப்போம். இப்ப வந்து என்ன விஷயம்னா, எல்லாம் பேசுவாங்க, நாளைக்கு வந்து வந்துட்டாங்கன்னா பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒரு முன்னெடுப்பாதான் இன்னைக்கு எங்க சொந்த நிதியிலிருந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். இதே மாதிரி நாளைக்கு எங்களுக்குன்னு அரசுல உட்காரக்கூடிய வாய்ப்பு வரும்போது அந்த நிதியை முறையாக பயன்படுத்தி கஷ்டப்படுகின்ற மக்கள், ஏழை மக்கள், நடுத்தர வர்க்க மக்களை உயர்த்துவதற்கு, அவர்கள் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எங்கள் நமோ வாசவி ஃபவுண்டேஷன் சார்பாக எங்கள் தம்பிகள் அனைவரும் செய்வார்கள் அப்படின்றத உறுதியா நம்ம சொல்லிக்கிறோம். சுயசார்பு அப்படின்றது, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வார், ஆத்ம நிர்பார் பாரத். ஒவ்வொரு மனிதனும் சுயசார்போட இருந்துட்டா வேற எவரையும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டுல குறிப்பா இலவசங்கள் அப்படின்னு கொடுப்பது மக்களுக்கு வந்து தேவையாக இருக்கு இல்லைன்ற கருத்துக்களை மாறி வாக்குகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு. நான் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு சேலம்ல ஒரு சின்ன போராட்டத்திற்காக போயிருந்தேன். அந்த பேரூராட்சியில ஒரு வார்டுல மொத்தமே அறுநூறு ஓட்டு தான் இருக்கு. அதுல ஐநூறு ஓட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஒருத்தர் ஜெயிச்சு சேர்மன் ஆகுறாரு. அப்ப எட்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு கொடுக்கிறாருன்னா எட்நூறு கோடி ரூபாய் அவர்கள் கொள்ளையடிக்க போகிறார்கள் என்று அர்த்தம். அதனால அந்த மாதிரி என்னும் மாயாஜால விஷயங்களை செய்யாமல் மக்களுக்கு நேரடியாக அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணத்துலதான் இந்த தையல் மிஷின் வழங்குவதாகட்டும், ஆட்டோக்கள் வழங்குவதாகட்டும், இன்னைக்கு இது வந்து வெறும் தொடக்கம் தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் இந்த பகுதியில உதவி செய்வதற்கு காத்திருக்கிறோம். மேடையில சத்தியமூர்த்தி சார் வந்து உட்கார்ந்திருக்கார். அவரை பத்தி யாருக்கும் தெரியாது.
இந்த கர்ணன் அப்படின்னு சொல்ற மாதிரி இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் பல ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்கார் அப்படின்றதும், பல ஆயிரம் மக்களுக்கு பல்வேறு வகையில அவர் உதவி செய்திருக்கிறார். அதாவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயில கிடையாது, கோடிக்கணக்கான ரூபாய் மற்றவர்கள் மாதிரி இல்லாம அவர் சம்பாதித்த பணத்தை மற்றவர்களுக்கு உதவி இருக்கார் அப்படின்றதுனாலதான் அவரை இன்னைக்கு அழைத்து அவர் எந்த நிகழ்ச்சியிலும் மேடையில உட்காரவே மாட்டார். இன்னைக்கு நம்ம கம்பல் பண்ணி இவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர் நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி பல நூறு நிறுவனங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார். அவரை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவர் இன்னைக்கு மேடையில நம்ம உட்கார வைத்திருக்கிறோம். நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறீங்களான்னு கேட்டா பேச கூட மாட்டார் அவர். அவர் மேலே அதாவது எந்த அவர் செய்திருக்கோம் அப்படின்றது கூட வெளியே தெரியறதுக்கு விரும்பாத ஒரு நல்ல மனிதர். இவரை போன்ற நல்ல மனிதர்கள் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுனால நம்மளும் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முடியுது. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஆரம்பத்துல கொஞ்சம் நிகழ்ச்சி தாமதமாகிவிட்டது, உங்களை காக்க வைத்ததற்காக என்னுடைய ஆத்மார்த்தமான மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக நம்ம நிகழ்ச்சியை ஆரம்பித்து இப்ப முடித்து விடலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
அவர்களுக்கு அடுத்ததாக யுவராஜ் அவர்கள் வருகிறார்கள். அவரும் யுவராஜுக்கு அடுத்ததாக VIJAY வருவார். யுவராஜுக்கும் அந்த திறவுகோல் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் VIJAY அவர்களுக்கு. அடுத்ததாக திரசிகாமணி அவர்கள் வருகிறார். அடுத்ததாக திரசிகாமணி தீபிகா, திரசிகாமணி தீபிகா அவர்கள் திறவுகோலை பெற்றுக் கொள்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பிரியங்களையும் எஸ் ஜி சூர்யா பிரதர் சார்பாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். அவர்கள் எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். தனக்கு அவருக்கு திறவுகோலும் சீருடையும் வழங்கப்படுகிறது. பொன்னாடை கொண்டு வருகிறார். ஏன் பொன்னாடை எல்லாம் அவர் மனதே பொன்னாடையாக இருக்கிறது. ஆகா, இது வந்து சிறப்பு. கொண்டு வந்தவருக்கே திருப்பி கொடுப்பது கொடுப்பதுதான் நம் எஸ் ஜி சூர்யா அவர்கள். கோவிந்தராஜனுக்கே அந்த பொன்னாடையை வழங்கி அவருக்கான திறவுகோலை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருங்க இவர் தாங்க அது தெய்வமா மதிக்கிறாரு. அதனாலதான் அந்த மாதிரியான ஒரு பணிவெல்லாம் நாம் பார்க்க முடியும். அவருக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ் ஜி சூர்யா அவர்கள் வழங்குகிறார். அவர் தன்னை வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாக அமைய போகிறது. தற்போது அவர்களுக்கு குப்புசாமி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அவர் முகத்தில் பெரும் மகிழ்ச்சி தெரிகிறது. விழா குழுவினர் சார்பாக அவர் பொருளாதாரம் உயரட்டும், அருளாதாரம் உயரட்டும், அவருடைய தரலாதாரமும் உயரட்டும். திரு சரவணா ஸ்டாக்ஸ் நிறுவனர் அவர்கள் அவரும் கூட சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் திரு யோகேஷ் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பிரியங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எஸ் ஜி சூர்யா பிரதர்ஸ் குழுவினருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகுந்த ஒரு அன்போடும் புன்சிரிப்போடும் பார்த்து கொண்டிருக்கிற பள்ளிக்கரணை வினோத் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆட்டோவின் முன்பாக நின்றால் எஸ் ஜி சூர்யா அவர்களே வந்து உங்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். இங்கே இந்த ஒளி ஒளி அமைப்பை செய்து கொண்டிருக்கிறவர் மிகவும் அருமையான ஒரு இசையை இப்போது போட்டார். இது பிரபல நடிகருக்கான இசை. அந்த இசை வந்து எங்க எஸ் ஜி சூர்யா அவர்களுக்கு போட்டதற்காக அவருக்கு பிரத்யேகமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க ஒரு தம்பி அக்கா விஜயகாந்த நேர்ல பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க சைட்ல. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பிரியங்கள். இந்த போட்டாரு பாருங்க ஒளி ஒளி அமைப்பாளர் ஒரு பாட்டு. தென் சென்னை இளைஞர் அணி சார்பாக தற்போது சால்வை அணிவித்து மரியாதை செய்து செய்து கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது தனிப்பட்ட அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வேளச்சேரி பகுதியில சுயசார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில எங்களுடைய நமோ ஃபவுண்டேஷன் மூலமாக இருபது நபர்களுக்கு புதிய ஆட்டோக்களையும் அறுபது பேருக்கு புதிய தையல் இயந்திரங்களையும் கொடுத்திருக்கிறோம். இது வந்து தொடக்கம் தான். வேளச்சேரியில குறைந்தபட்சம் அடுத்த மூன்று நான்கு மாதங்கள்ல ஆயிரம் ஆட்டோக்களையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் தையல் மிஷின்களையும் தேவைப்படுவோருக்கு கொடுப்பதற்காக முயற்சி செய்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாகவும் தம்பிகள் நிறைய வந்திருக்காங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியில ஆட்டோ வாங்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பத்தாயிரம் ரூபாய் மானியம் கொடுப்போம் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருந்தாங்க. அதை அவர்கள் இன்று வரை நிறைவேற்றவில்லை. அதற்கு முன்னெடுப்பாக நாங்கள் இந்த தொகுதியில இந்த பகுதிகளில் BJP சார்பாக வெற்றி பெற்றால் நிச்சயமாக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு எங்களுடைய எம்எல்ஏ நிதியிலிருந்து ஆட்டோ வாங்குவதற்கு உதவி செய்வோம் அப்படின்ற உத்தரவாதத்தையும் இன்னைக்கு நிகழ்ச்சியில நாங்க சொன்னோம். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே,
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிறைய இலவசங்கள் இருக்குது. ஆனால் மேலும் நம்ம இன்னும் உதவி பண்ணுறன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது
அதுதான் நேரு அவர்கள் சொன்னதா சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு மீன் பிடித்து கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள் அப்படின்ற மாதிரி. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய பல திட்டங்கள் வந்து சுயமா அவர்களை வந்து அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யற மாதிரி இல்லாம ஒரு முறை கொடுத்து விட்டு வாக்குகளை வாங்கக்கூடியது கவர்ற அளவுக்கான இலவச திட்டங்கள், பணம் கொடுப்பது, அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த பணம் கொடுப்பதற்கு கூட இந்த மாதிரி ஒரு பொருள் உதவியா நம்ம செஞ்சிட்டோம்னா அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவியா இருக்கும் அப்படின்றதான் முதல்ல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒண்ணு நாங்க வந்து எந்த பிரதிநிதியா இல்லாம கூட நாங்க மக்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்றத மக்களுக்கு நிலைநாட்டுவதற்காகவும் அவர்கள் மனதில் புகுத்துவதற்காகவும் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
நமோ ஃபவுண்டேஷன் இது தவிர வேற என்னென்ன திட்டங்கள் இருக்கு?
ஆஹ் கல்வி உதவி தான் குறிப்பா குறிப்பா அடுத்த வாரம் அடுத்த வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமை தென் சென்னை பகுதியில அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல படித்து ஆஹ் அறுபது சதவீதம் மதிப்பெண்களுக்கு அதிகமாக வாங்கிய ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி உதவித்தொகை, கல்லூரிகள்ல படிப்பதற்கான இலவச சீட்டு, அது மட்டும் இல்லாம கல்லூரியில படிப்பதற்கான உதவித்தொகை, இந்த மாதிரி பல முயற்சிகள் பல முன்னெடுப்புகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுதான் முதல் முறை கடந்த பதினாறு ஆண்டு காலத்துல ஒரு மீடியாவெல்லாம் அழைத்து ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு செய்து பண்ணது. இனிமே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நிச்சயமா தகவல் எல்லாருக்கும் சொல்லுவோம். நன்றி.
ஒன்றிய அரசு திட்டங்கள் நிறைய இருக்குது, பல்வேறு உதவிகள்லாம் இருக்குது.
ம்
ஆனால் இன்னமும் வந்து மக்களுக்கு தெரியாமலும் இருக்குது. அதற்கான முன்னெடுப்புகள் இல்லை, அதற்கான அப்ளிகேஷன்ஸ்.
நிச்சயமா அதாவது பல திட்டங்கள் நம்ம வந்து ஆஹ் நடைமுறைப்படுத்தணும்னு பாக்குறோம். குறிப்பாக விஸ்வகர்மா அப்படின்ற திட்டத்துல இந்த கைவினை கலைஞர்கள் எல்லாருக்குமே ஆதாரம் மட்டும் இல்லாம பயிற்சியும் கொடுக்கலாம், நிதியுதவியும் கொடுக்கலான்னு கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் பேர் தமிழகத்திலிருந்து பதிந்தாங்க. ஆனால் அரசியல் காரணத்துக்காக அந்த திட்டத்தையே தடுத்து கலைஞர் கைவினை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுல இன்னைக்கு வரைக்கும் நூறு பயனாளிகள் கூட கிடைக்கவில்லை. அதே போன்று மோடி மருந்தகங்கள் அப்படின்னு பிரதமர் வந்து இந்தியா முழுக்க கொண்டு வந்தார். தமிழகத்திலையும் ஆயிரக்கணக்கான மருந்தகங்கள் இருக்கு. அதை அதிகமாக கேட்டு பெறாமல் இவங்க வந்து முதல்வர் மருந்தகம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. அதுல எங்கேயுமே யாருமே மருந்து வாங்குறதுனால இன்னைக்கு இட்லி மாவு இருக்கக்கூடிய நிலைமை நம்ம பாக்குறோம். அதனால மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் போட்டி மனப்பான்மை இல்லாம மக்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல இங்க இருக்கக்கூடிய அரசு நினைத்தால் நிச்சயமாக பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஆனால் அது செய்யாத காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மக்களே இவர்களை வீட்டிற்கு அனுப்ப போகிறார்கள் அப்படின்றது உறுதியா எங்களால சொல்ல முடியும்.